அவன் காம்பினேஷன் வைட்டு இட் ப்ரதர் ஓகே ஃபார் இதர் ஃபிரம் அனதர் மதர் பட்டீல் அவர் நம்ம ஒன் டைலாக் கொடுத்தார சாரி பாட்டீல் அவ்வளோ நீ டெலாக் ஹெல்க்கொடுத்தீர்த்து அதே அதே ஸ்லாக் சுத்த டைலாக் ೇಳினா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சார் அசர்ா சிக்குது

ताकते तिंद्रे ये वक्त बढ़ते तोड़ देंगे साउंड तो कोडिर ले गोली कोडिर ले गोली कोडिर ले गोली लास्ट पर मात्रा फुल मासू कोडिर गोली कोडिर गोली